புதுக்கோட்டை மாவட்ட விளையாட்டு மைதானம் சுமார் இருபத்தி ஓரு ஏக்கர் பரப்பளவை கொண்டது. தமிழ்நாட்டில் மற்ற மாவட்டங்களை ஒப்பிடுகையில் எந்த மாவட்டத்திலும் இல்லாத சிறப்பான பேருந்து நிலையம் மற்றும் நகரத்தில் உள்ள பெரும்பாலான மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் நகரத்தின் ஒட்டுமொத்த குடியிருப்பு மையப்பகுதியை ஒட்டி அமைந்திருக்கிறது. இந்த விளையாட்டு மைதானம் இங்கு அதிநவீன பல்நோக்கு விளையாட்டு அரங்கம் கட்ட கடந்த அதிமுக அரசு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் பத்தாம் தேதி ரூபாய் நாலு புள்ளி அறுபத்தி இரண்டு கோடி மதிப்பீட்டில் கட்டிட நிதி ஒதுக்கீடு செய்தது. பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் பனிரெண்டு மாதத்தில் முடிய வேண்டிய பணிகள் ஆறு ஆண்டுகளை கடந்தும் இதுவரை முடிவுக்கு வராமல் கட்டிட பணிகளும் நடைபெறாமல் இருப்பது பல்வேறு கேள்விகளை எழுப்பி வருகிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள் விளையாட்டு அரங்கம் அமைக்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த மக்களின் எதிர்பார்ப்பாகும். அதற்கேற்றாற்போல் நல்ல திட்டங்களுக்கு தொடர்ந்து வாரி வாரி கொடுக்கும் வள்ளல்கள் அதிகம் உள்ள மாவட்டம் புதுக்கோட்டை என்பதால் அவர்களின் பங்களிப்பாக ஒரு கோடி ரூபாய் வழங்கப்பட்டு அரசாங்கத்தின் நமக்கு நாமே திட்டத்தின் மூலம் திட்டமும் புதுக்கோட்டைக்கு வந்தடைந்தது. பணிகளும் தொடங்கியது. ஆனால் இந்த சூழ்நிலையில்தான் உலகத்தையே ஆட்டி படைத்துக் கொண்டிருந்த கோவிட் வைரஸ் தாண்டவமாட்டத்தால் முழு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டது. அதனால் கட்டிட பணிகளும் நிறுத்தப்பட்டன. ஒரு வழியாக மீண்டும் பணிகள் தொடங்கின. மீண்டும் கோவிட் களம் இறங்கியது. கட்டிட பணிகள் தடைபட்டன. இப்படியான சூழ்நிலையில் உள்ள உள் விளையாட்டு அரங்கம் கட்டுமான பணிகள் தற்பொழுது கடந்த ஆறு வருடங்களாக நடைபெறாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளதால் உள் விளையாட்டு அரங்கம் சமூக விரோதிகளின் கூடாரங்களாக மாறியிருப்பது மட்டுமின்றி அங்கே அமைக்கப்பட்டிருந்த மின்சார ஒயர்களை திருடிச் சென்றும் சுவர்களை சிதிலப்படுத்தியும் செல்கிறார்கள். நடைபயிற்சி மேற்கொள்வோருக்கு அச்சுறுத்தல் தனமாகவும் அமைந்திருக்கிறது. தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை தமிழ்நாடு அரசு பொதுப்பணித்துறை சார்பில் கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனை புதுக்கோட்டை கட்டிட கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு கோட்ட செயற்பொறியாளர் மேற்பார்வையில் உள் விளையாட்டு அரங்கத்தை ஈரோட்டைச் சேர்ந்த M S R P Periyasamy and co என்ற ஒப்பந்தக்காரர் ஒப்பந்தம் எடுத்து கட்டிடத்தை கட்டி வந்தார். ஒரு
அனைத்து அரசு அதிகாரிகள், சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையுடைய அதிகாரிகள் அனைவரும் சேர்ந்து இன்றைக்கு காலையில ஒரு புதுக்கோட்டை மாவட்டத்திலே நடைபெற்று வருகின்ற அரசினுடைய அனைத்து பணிகள் சார்பாக சென்ற ஆண்டு ஒரு டீட்டெயில் ரிவ்யூ வச்சிருந்தோம். இந்த முறை அதுக்கான ஒரு ஃபாலோ அப் ஆக்ஷனுக்காக ஒரு முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் இன்னைக்கு ஒரு ரிவ்யூ மீட்டிங் நடத்தியிருக்கிறோம். சில பணிகள் சுணக்கங்கள் எல்லாம் எதற்காக அந்த பணிகள்லாம் சீக்கிரம் முடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம். இன்றைய அந்த ஆய்வு பணியை முடிச்சுவிட்டு இன்றைக்கு புதுக்கோட்டையில் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இந்த ஸ்போர்ட்ஸ் ஃபெசிலிட்டி மல்டிபர்பஸ் ஹால் வந்து கட்ட ஆரம்பிச்சாங்க. அதன் பின்பு நிதி நெருக்கடி காரணமாக அப்படியே கைவிட்டாங்க. இது தொடர்ந்து யாராலும் பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் இருந்துச்சு. இதற்கு மேலும் ஒரு நாலரை கோடி ரூபாய் தேவைப்படும் அப்படின்ட்டு அந்த அதிகாரிகள் ஆய்வு செய்யும்போது கூப்பிட்டு சொன்னாங்க. முதலமைச்சர் அவர்கள் என்னை அழைச்சு உடனே இப்போ என்னன்னு பாரு, உடனே அந்த பணிகளை எல்லாம் ஆரம்பிக்க வேண்டும் சொல்லி இமீடியட்டாக மூன்றரை கோடி ரூபாய் வந்து முதலமைச்சர் அவர்கள் இதற்கு ஒதுக்கி தந்திருக்கிறாங்க. வேற மிச்சம் இருக்கக்கூடிய அந்த ஒரு கோடிக்கு இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவங்க எல்லாம் அவங்களுடைய பங்கை தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த ஒரு கோடி ரூபாய்க்கு. எனவே விரைவில் அந்த பணிகள் துவங்க இருக்கின்றது. வருகின்ற டிசம்பர் மாதத்துக்குள்ள இந்த பணிகள்லாம் துவங்கப்பட்டு முடி முடிக்க வைக்கப்பட்டு விளையாட்டு வீரர்கள் பயன்படுகிற அளவில் இந்த இன்டோர் மல்டிபர்பஸ் ஹால் கண்டிப்பாக விளையாட்டு வீரர்களுக்கு நிச்சயமாக உபயோகமாக இருக்கும் என நம்புகின்றோம். இதில் வந்து ஷட்டில் கோர்ட் வரப்போகுது, இப்படி வந்து இன்டோர் கபடி கோர்ட் வரப்போகுது, பாக்ஸிங் ஹால் ஒன்று வரப்போகுது, இப்படி ஒரு கேலரி அமைய போகுது. இப்படி பல்வேறு வசதிகளோடு நவீனமயமாக்கப்பட்ட இந்த புதுக்கோட்டை மல்டிபர்பஸ் ஸ்போர்ட்ஸ் ஹால் வந்து வருகின்ற டிசம்பர் மாதத்துக்குள்ள பணிகள் முடிக்கப்பட்டு துவங்கும்.
தமிழக முதல்வர் வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருக்காரு, எப்படி பாக்குறீங்க? எதிர்கட்சி தலைவர் விமர்சனம் பண்றாங்க, எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணிருக்காரு.
முதலமைச்சர் வந்து தன்னுடைய இந்த மாநிலத்துடைய நிதி உரிமையை கேட்கறதுக்காக நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருக்கிறாரு. எதிர்கட்சி தலைவர் அவங்க அரசியல் பண்ணதான் செய்வாங்க.
சார், தொடர்ச்சியா மூன்று ஆண்டு காலம் போகல, இந்த ஆண்டு மட்டும் போயிருக்காங்க, அமலாக்கத்துறைக்காக தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் பண்றாங்க.
ரைடுக்கு பயந்து போன மாதிரி சொல்றாங்க சார்.
எந்த ரைடு?
ரைடுக்கு பயந்து போயிருக்காரு அப்படிங்கிற இடி இடி
E D E D raid E D raid.
நான் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், இடி இல்ல மோடிக்கும் நான் பயப்பட மாட்டோம், நாங்கள் தொடர்ந்து எங்களோட குரல் கொடுத்து தான் இருப்போம்.
ரைடுக்கு பயந்து போயிருக்காரு.
என்ன பண்ணாங்க? மிரட்ட பார்த்தாங்க. மிரட்டி மிரட்டி அடிபணி வைக்கிறதுக்கு பயப்படுறதுக்கு அடிமை கட்சி கிடையாது திமுக. எங்களுடைய கலைஞர் உருவாக்கின கட்சி, எங்களுடைய சுயமரியாதை கட்சி, பெரியார் கொள்கைகள். தப்பு பண்றவங்க தான் பயப்பட தேவை. நாங்கள் யாருக்கும் அடிபணியணும்னு தேவையில்லை, பயப்படவும் எங்க அவசியமும் கிடையாது. எதா இருந்தாலும் சட்டப்பூர்வ.